இந்த பட்டு எல்லாமே நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பட்டு எல்லாமே ஹேண்ட்லூம் ஒரிஜினல் சில்க்கு தான். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் அதே மாதிரி யூனிக்காகவும் இருக்கும். இது full and full pure silk தான். அதனால தான் நம்ம சில்க் மார்க்கோட இந்த சாரியை கொடுக்குறோம். இப்போ நீங்கள் இதை பார்க்கும்போது இதோட கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் தான் உங்களுக்கு பார்டர், பல்லு, ப்ளவுஸ் இருக்கும். இது வித் ப்ளவுஸோடு தான் வருது. நீங்கள் இது ஒரு பெரிய கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு இதை கட்டிட்டு போகலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட டிசைனை பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து ஜரி வந்து ஒரிஜினல் ஜரி தான். உங்களுக்கு இந்த சாரீ நீங்கள் மார்க்கெட்டில் கடைகளில் போய் வாங்கும்போது இதோட ரேட்டு குறைஞ்சபட்சம் 12,000த்துலேருந்து 15,000 இருக்கும். நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டில் தான் இதை கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுலேருந்து 2-3 நாளைக்குள்ளே உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டு கையில் வந்து சேர்ந்துடும். நீங்கள் ஒவ்வொரு சாரியும் பாருங்கள், அதில் உள்ள டிசைன், அதாவது பல்லு டிசைன், பார்டர் டிசைன் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும், வித்தியாசமாக தான் இருக்கும். ஒன்று ஒன்றுக்கும் தொடர்பே இருக்காது. வேறு வேறு கலர் காம்பினேஷன், வேறு வேறு டிசைனில் இருக்கும். இது யூனிக்கான சாரீ. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ஆர்டர் போட்டுக்கோங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ கொரியர் தான். அதே மாதிரி இந்தியா ஃபுல்லாக இதை நம்ம அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.